இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை அறிவிக்கிறேன். இந்த காலவேளையில் தேவனுடைய பிள்ளை, நமக்காக கர்த்தர் அநேக காரியங்களை செய்திருக்கிறார். இந்த நாட்களில் தேவனுடைய கிருபை பெற்றுக் கொண்டிருக்கிற நானும் நீங்களும் இந்த உலகத்தில் அழிவிலிருந்து நம்மை நடத்துவதற்கு கர்த்தர் மிகவும் ஞானமுள்ளவரும் கரிசனையுள்ளவருமாய் இருக்கிறார். நமக்கு ஒரு பலனான ஒரு நகரம் உண்டு. இந்த உலகம் ஒருவேளை நம்மை மறைத்து ஒருவேளை மறந்திருக்க கூடுமானால் நமக்கு ஒரு நிலையான நகரத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இன்றைக்கு நாம் அதை சிந்திப்போமானால் ஏசாயாவின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அக்காலத்திலே யூதா தேசத்திலே பாடப்படும் பாட்டாவது, பெலனான நகரம் நமக்குண்டு, இரட்சிப்பையே அதற்கு மதிலும் அரணுமாக ஏற்படுத்துவார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, நமக்கு கர்த்தர் ஒரு பலனான நகரத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். இந்த உலகத்திலே வாழுகிற கொஞ்சம் வருஷமும் நம்முடைய வாழ்க்கையை கர்த்தருக்கு நேராக நாம் செப்பனிட்டு கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போமானால் நமக்கு ஒரு பலனான நகரத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். தேவன் நமது மீட்பின் தீர்மானத்தை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு பரிசுத்தவான்கள் அவரை துதித்து பாடினார்கள். அண்மையான தெய்வ பிள்ளையே, நம்முடைய மீட்பின் கிரயத்தை கர்த்தர் கொடுத்து நமக்கு ஒரு பலனான நகரத்தை கர்த்தர் உருவாக்கி இருக்கிறார். அந்த நகரத்துக்கு நேராகத்தான் நாம் போய்கொண்டிருக்கிறோம். வேதம் நம்மை பார்த்து சொல்கிறது, நாம் கூடார வாசிகளைப் போல் இருக்கிறபடியினாலே நமக்கு நிலையான நகரத்தை கர்த்தர் ஏற்படுத்துகிறார். ஆகவேதான் நாம் சொல்ல முடியும், அவருடைய பாடல் எல்லாம் தீமையின் மேல் உண்டாகும் வெற்றியை அவர் ராஜ்யம் நிலைப்படுத்தும். இந்த உலகத்தில் அநேக தீமைகளோடு நாம் எதிர்த்து நிற்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறது. ஏனென்றால் இந்த உலகத்தில் நாம் எதையுமே நாம் நிலைத்திருக்க முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் நமக்கு ஒரு நிலையான நகரத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு இந்த கால வேளையில நமக்கு ஒரு நிலையான நகரம் உண்டு என்பதை நீ அறிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த நிலையான நகரத்தில் இருக்கிறவர் நம்முடைய பிதாவும் நம்முடைய தேவனுமாகிய கர்த்தர். அருமையான தெய்வ பிள்ளையே, அந்த நகரத்துக்கு அவரே பெரியவராக இருக்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். எபேசியர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல அந்த தேவாதி தேவன் வாசம் பண்ணக்கூடிய இடத்துக்கு தான் தேவன் நம்மை நடத்துகிறார். இந்த உலகத்திலே நமக்கு நிலையான நகரம் இல்லையே, வீடு இல்லையே, வாசல் இல்லையே என்று சொல்லி ஒருவேளை நாம் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் நாம் இந்த உலகத்திலே வாழ்கிறவர்கள் அல்ல, இந்த உலகத்தை விட்டு மறு உலகத்துக்கு போகிறவர்கள். அந்த நிலையான நகரத்தை நாம் போகிறபடினாலே தேவனாய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இன்றைக்கு உனக்கு ஒரு நம்பிக்கை உண்டா? தேவனுடைய பிள்ளை, இந்த காலை வேளையில எனக்கு ஒரு கர்த்தர் ஒரு புதிதான நகரத்தை கட்டி கொண்டிருக்கிறார், அங்கு தேவனாகிய கர்த்தர் வாசம் பண்ணுகிறார் என்கிற நம்பிக்கை உனக்கு இருக்குமானால் தேவன் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். இன்றைக்கு நம்முடைய நம்பிக்கை யார் மேல் இருக்கிற தேவ பிள்ளையே? அழிந்து போகும் பொருள் மேலையா அல்லது அழியாத நேசராகிய இயேசுவின் மேலையா என்பதை நாம் அறிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். இந்த காலையில சொல்லுவோம், ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு நகரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறையா, அது விலையேறப்பட்ட நகரமாக இருக்கிறது, அது பெலனான நகரமாக இருக்கிறது. அந்த நகரத்திலே நாங்கள் சேர்வதற்கு நீர் எங்களை உருவாக்கி வைத்திருக்கிறீர், எங்களை மீட்டெடுத்திருக்கிறீர். ஆண்டவரே, பாவத்திலும் அநியாயத்திலும் இருந்த எங்களை உம்முடைய ரட்சிப்பினால் எங்களை தெரிந்தெடுத்து எங்களை மீட்டபடினாலே நாங்கள் அந்த நிலையான நகரத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். அந்த பெலனான நகரம் நமக்குண்டு. ஆகவே விசுவாசிகளாகிய நாம், அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிற நீயும் நானும், கர்த்தருடைய வருகை காத்திருக்கிற நாம், நமக்கு ஒரு நிலையான நகரத்தை, ஒரு பலனான நகரத்தை கர்த்தர் வைத்திருக்கிறதுக்காய் நன்றி செலுத்துவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல ஆண்டவரே, இந்த நாட்களில் இந்த உலகம் எங்களுக்கு ஒரு சதம் அல்ல ஐயா. கர்த்தாவே, இந்த உலகத்தை விட்டு நாங்கள் பிரிந்து உம்முடைய சமூகத்துக்கு வர வேண்டிய நாட்கள் அப்பா. அங்கே எங்களுக்கு ஒரு பலனான ஒரு நகரம் உண்டு. அங்கே நீர் அதுக்கான எல்லா அரண்களையும் பலனையும் உருவாக்கி வைத்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் சுவாமி. இந்த காலவேளை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அந்த நம்பிக்கையை தந்து ஆசீர்வதிக்கும்படியா இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நம் அனைவரோடும் கொண்டிருப்பாராக. ஆமென்.